இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விசா மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த விசாவோட நியூ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன ரூல்ஸ் போட்டிருக்காரு, வாங்க நம்ம பார்ப்போம் நம்ம வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க. புதுசாக வந்திருக்க ரூல்ஸ் என்னென்னா, heart patient, lung patient, sugar patient, over weight, mental disorder, neurological disorder, இந்த நோய் உள்ளவங்களாம் வந்து இனி வந்து விசாவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. முன்னாடி இருந்த ரூல்ஸ் என்னன்னா, டியூபர்குலோசிஸ், HIV, அதாவது காச நோய், எய்ட்ஸ் உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தா இந்த நோய்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது விசாவுக்கு அப்படின்னு வந்து ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு டெம்பரவரியாக சில விசால வந்துட்டு போகிறாங்க. அது என்னென்ன விசானா, tourist visa, student visa, business visa. இதில் வந்து இந்த விசாவை வாங்கிட்டு இந்த நோய்கள்லாம் காரணத்தை காட்டி அங்கேயே தங்கிடுறாங்க ரொம்ப வருஷம். அதனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ கட்டுப்பாடுகளை வந்து விதிக்கிறோம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வரோம், அதனால் இதெல்லாம் வந்து நீக்கப்படும் அப்படின்னு வந்து அவங்க கவர்மெண்ட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு. ஸோ அங்கே இருக்கிற மற்ற நாடுகளில், ஸோ மற்ற கண்ட்ரியில் இருந்து அங்கே வந்து ஒர்க் பண்ணுறவங்க, அங்கே ஸ்டே பண்ணி இருக்கிறவங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மிகப்பெரிய பாதிப்பு. எங்கள் நாட்டிலேருந்து இங்கே வந்தால் எங்கள் பேரண்ட்ஸ் பார்க்க வர்றதோ, எங்கள் பிள்ளைங்களை பார்க்க வர்றதோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர்றதோ, இனிமேல் வந்து விசா அப்ளை பண்ணுறதே மிகப்பெரிய கடினமாக இருக்கும். அதை எதிர்த்து வந்து கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற சங்கங்கள் வந்து பேசப்படுறதா சொல்கிறாங்க. உலக நாடுகளில் இருக்கிற அமெரிக்கா தூதரகம், அதாவது அமெரிக்கா எம்பசி, அதுக்கு வந்து இதை வந்து இந்த கட்டுப்பாடுகள் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து விதிச்சிருக்காரு. அமெரிக்கா எம்பசி, அமெரிக்கா தூதரகத்துக்கு போயிட்டு தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இதில் வந்து இனிமே வந்து ஃப்யூச்சரில் கூட அங்கேயே டாக்டர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி இந்த செக்கப்லாம் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க.